அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நரகம் தரும் படிப்பினை என்ற தலைப்பின் கீழ் அல்லாஹ்வுடைய போதனைகளையும் அவனுடைய நரக தண்டனைகளையும் நாம் அறிய இருக்கிறோம். உலகத்தில் நமக்கு எவ்வளவுதான் துன்பமும் கஷ்டங்களும் வேதனைகளும் வந்தால் அந்த நரகத்தோட ஒப்பிட்டு பார்த்தால் அது கா தூசிக்கு சமானம்தான். அந்த நரகத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக தான் அல்லாஹ் நரக தண்டனையை பற்றி நமக்கு எச்சரிக்கிறான். எச்சரிக்கும் பொழுது அதில் அவன் தன்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று ஒரு அறிவுரையை வழங்குகிறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அன்புசக்கும் அஹ்லிக்கும் நாரா, உங்களுடைய குடும்பங்களை நரக நெருப்பிலிருந்து நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். வகூதுகன் நாசுவல் ஹிஜாரா, அதனுடைய தண்டனை என்னவென்றால் மனிதனையும் ஹிஜாரா கற்களையும் அல்லாஹ் என்ன செய்யறான், ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறான். மனிதனையே அல்லாஹ் உள்ள போட்டுருவான் நரக தண்டனையில. அதுக்குன்னே படைச்சு வச்சிருக்கிறான். பாவிகளும் தவறு செய்யக்கூடியவர்களும் குற்றவாளிகளும் ஃபிரோன் போன்ற அந்த அயோக்கியர்கள் சிந்தனையில இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கயவர்களும் அதற்குனே வச்சிருக்கான். சொர்க்கத்திற்கும் ஒன்ன ஒரு மனித குலத்தை வச்சுட்டான். அல்லாஹ் நாடியவர்களுக்கு நேர் வழி காட்டுற மாதிரி அல்லாஹ் சொர்க்கத்தை பரிசாக்கி இருக்கான். நரகத்திலே வச்சிருப்பான். நேர் வழியே அடைய மாட்டான், சத்தியத்தை சொன்னா கேட்க மாட்டான், இருமாப்போட இருப்பான், ஆணவத்தோட இருப்பான். இவனுக்கெல்லாம் பரிசு என்ன கொடுக்க முடியும்? சொர்க்கத்தையா கொடுக்க முடியும்? நரகம் தான். அதனால என்ன சொல்றான், வகூதுகன் நாசு, நான் தயார்படுத்தி வைத்திருக்கிறேன். அது என்னவென்றால் வல் ஹிஜாரா, பயங்கரமான கற்கள். ஏன்னா கற்கள்ல தான் சூடு அதிகமா இருக்கும், அது நின்று வேவும். அப்ப அப்படிப்பட்ட கற்களையும் மனித இனத்தையும் அவனையும் கறிக்கட்டையாக போட்டு நான் எரிப்பேன். அதுதான் அதனுடைய பொருட்கள். நரகத்துல இருக்கிற பொருள் என்னன்னு கேட்டா இதுதான் மெயினான பொருள்.
வ மலாயிக்கத்து, அங்க உள்ள மலக்குமார்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? வ கிலாலுன் சிதாதுன், கடுமையான மூர்க்கதனம் கொண்டவர்கள், கொடூரம் கொண்டவர்கள். அப்படிப்பட்டவங்களை நிறுத்தி வச்சிருக்கான். பார்த்தாலே வந்து நடுநடுங்கி விடுவார்கள். லா யஅசுன அல்லாஹு மா அமரஹும், அல்லாஹு ஏவியதற்கு மாறு செய்ய மாட்டார்கள். அடி யானை, ஆனா அடிச்சுக்கிட்டே இருப்பார்கள். கை வலிக்குன்னு மலக்கு சொல்ல மாட்டாங்க. மலக்குமார்களுக்கு பலவீனம் கிடையாது, நமக்கு தான் பலவீனம். மலக்குக்கு எந்த பலவீனம் கிடையாது. கடுமையான ஆற்றல் உள்ளவர்கள், பல உயரம் உள்ளவர்கள், சிறகு உள்ளவர்கள், படும் வெரைட்டிஸ் வெரைட்டிஸா படைச்சு வச்சிருக்கான் அல்லாஹ். நரகத்துக்குன்னே தனியா வச்சிருக்கான். அதனாலதான் அல்லாஹ் இதை சொல்லி காட்டுறான். உயிர் எடுக்கிறதுக்கு தனி மலக்கு. இப்படி மலக்குகளுக்கு பல வெரைட்டிஸ் அல்ல ஒவ்வொரு வகை வகையா வச்சிருக்கான். அல்லாவை புகழ்ந்து கொண்டு இருக்கிறதுக்கு ஒரு மலக்கு இருப்பாங்க, புகழ்ந்துகிட்டே இருப்பாங்க. இன்னொரு மலக்கு கிட்ட என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? ஊதுறதுக்கு அஹ் சூர் சங்கு கையில கொடுக்கப்பட்டிருக்கு. ஊதுன்னு ஆர்டர் வந்தவன் என்ன ஊதுவாரு, உலகம் அழிஞ்சுக்குவார். அவர் வந்து வேற பணி கிடையாது. இப்படி ஏகமான மலக்கு, கோடான கோடி கணக்கெல்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட மலக்கில் கொடூரம் கொண்ட வானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அல்லாஹு ஏவியதற்கு மாறாக செயல்பட மாட்டார்கள். வஅமரஹும் யஃஅலூ மா யுமரூன், நான் என்ன கட்டளை இடுகிறேனோ அதை அவர்கள் செய்து முடிப்பார்கள். அடி மிதி கொல்லு என்றால் கொன்னுகிட்டே இருப்பாங்க. கொன்னா செத்துருவோமா நரகத்துல? நம்ம சாகவே மாட்டோம். ஏன் கேட்டனா சும்மலாய மோத்து ஃபீஹா வலா யஹியா, அவன் அங்கு சாகவும் மாட்டான் வாழவும் மாட்டான். நான் தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும். செத்துட்டாதான் வந்து முடிஞ்சிருமே, அந்த சாப்டரே முடிஞ்சிருமே. செத்துட்டா அதை எப்படி அவன் உணருவான்? உணரணுமே. பத்து கொலை பண்ணவனுக்கு ஒரே ஒரு தண்டனையை கொடுத்தா ஒரே இதுல செத்துருவானே. மிச்சம் உள்ளவனுக்கு ஒரு கொலைக்கு ஒரு தூக்குன்னு வச்சுக்கிறீங்க, மிச்சம் ஒன்பது பேரு. ஆமா, அப்போ இதுல அல்லாஹ் எப்படிப்பட்ட தண்டனை? மனுஷன் தண்டனை தான் இது. அல்லாஹ்வுடைய தண்டனை எப்படின்னா கடுமையான தண்டனை. எல்லாரும் அனு அந்த குற்றவாளிகள் எல்லாம் அனுபவிக்கிற அளவுக்கு ஒவ்வொரு தண்டனையும் ருசிச்சுக்கிட்டே இருப்பான். ருசிக்கவா செய்வான், கண்ணீர் வடிப்பான், யாரா நரகத்திலிருந்து நான் வெளியாகிட மாட்டேனா என்று சொல்லி. இப்படிதான் நரகவாசியுடைய தண்டனை இருக்கும். அவன் அங்க சாக மாட்டான், வாழ மாட்டான், செத்து செத்து குலைக்கிற மாதிரி அனுதினமும் அவனுக்கு என்னது நாலா பக்கமும் மரண அடியாக இருக்கும் என்று அல்லாஹ் என்ன செய்றான், இந்த நரகத்தை பற்றி எச்சரிக்கிறான். இந்த நரகத்துல எப்படி இருக்கும் என்று நரக தண்டனைகள்ல வந்து அதற்கு முன்னாடி நடக்கக்கூடிய சில சம்பவங்களையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எப்படி இருக்குன்னா, அந்த மலைகள் எல்லாம் உதிர்க்கப்படும். வெளியே மலைகள் இருக்குல்ல, வல் தகூனுல் ஜிபாலுக்கல் இஹீன், இந்த மலைகள் எல்லாம் உதிர்க்கப்பட்ட கம்பளி போல ஆயிடும். மலைகள்லாம் அல்லாஹ் பூமி அசையாம இருப்பதற்கு நட்டி வச்சிருக்கான். அது எல்லாம் வந்து தூள் தூளாக ஆக்கப்படும். மறுமை நாளில் உங்களுக்கு வலா எஸ் அலு ஹமீமன் ஹமீமா, எந்த நண்பனும் உங்களை விசாரிக்க மாட்டான். உயிர் காப்பான் தோழங்கள்னா அந்த உலகத்துலதான். அங்க யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, உங்களுக்கு ஒரு உதவியும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். நம்மள நீ அப்போ இன்னொரு விஷயத்தையும் அல்லாஹ் அதுல ஒரு கீழே ஒரு விவரத்தை சொல்றான். நீங்க இந்த உலகம் அழிகிறனால ரொம்ப தூரமா நினைக்காதீங்க, கிட்டதான் இருக்குது. எந்த அளவுக்கு கிட்ட இருக்குது? இன்னஹும் யரவுனஹா பைதா, நீங்களோ இந்த உலகம் அழிய நாளை வந்து ரொம்ப தூரமாக நினைக்கிறீர்கள். வ நராஹு கரீபா, நமக்கு அது கிட்டதான் இருக்கு. கிட்டதான் இருக்குன்னு அர்த்தம் என்ன? ரொம்ப கிட்ட இருக்கு. ஏன்னா பல கோடி வருஷம் அந்த உலகம் ஆகி போச்சு. அப்ப அழியறதுக்கு எவ்வளவு இருக்கு என்று கேட்டால் இன்னும் ஒரு கோடி இல்ல, ரொம்ப கிட்டத்துல இருக்கு. பல கோடி இயங்கிக்கிட்டு இருக்கச்சுல இன்னைக்கு தேதியில இருந்து ஒரு பத்தாயிரம் ஆண்டு வேண்டாம், ஒரு லட்சம் ஆண்டுனே வச்சுக்கிறீங்க. ஒரு கோடி எங்க இருக்கு, லட்சம் எங்க இருக்கு? கோடியோட கம்பேர் பண்ணச்சல லட்சங்கிறது ரொம்ப கம்மி. அப்ப அல்லாஹ்வுடைய பார்வையில அல்லாஹ் என்ன சொல்றான், ஏழாவது சூறால ஆறுல இருந்து பத்து வரைக்கும் வரக்கூடியதுலன்னா, நீ உங்களுக்கு தான் இந்த யூகம் முடிகிற நாள் பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப கிட்டத்துல இருக்கு. வ நராஹு கரீபா, அருகாமையில் இருக்கிறது. நீங்க என்ன செய்யுங்க, அதுக்குள்ள அஞ்சி கொள்ளுங்கள். எப்ப அழிஞ்சிட்டுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது, அந்த நாள்ல நீ மாட்டிக்கிருவ என்று ஒரு எச்சரிக்கையாக நமக்கு தருகிறான். அது போக ஒருவருக்கு ஒருவர் வயுசர்ருஹும் வயுசர்ருஹும் வனஹும் யௌமில் முஜ்ரிமு லவ் யக்தி மின் அதாபி யௌமைதின் பிபனீஹி. அவர்கள் என்ன தெரியுமா செய்வார்கள்? இந்த அதாபு, இந்த வேதனைக்காக அந்த நாளில் அவர்கள் பனீஹி, பிள்ளைகளை ஈடாக கொடுப்பார்கள். இந்த பிள்ளைய வச்சுக்கிறீங்க, என்ன நீங்க விட்டுடியா அல்லாஹ், எப்படி? வசாஹிபதிஹி, மனைவியை கொடுப்பார்கள். அஹீஹி, சகோதரனை கொடுப்பார்கள். எழுபதாவது சூறால பதினொன்னுல இருந்து பதினஞ்சு பதினாறு வரைக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஏன்ல என்ன என்ன யாரையாவது எடுத்துக்க என் குடும்பத்துல என்ன விட்டு அந்த அடி தாங்க முடியாம முன்னுக்கும் பின்னுக்கும் உழவக்கூடியவனா இருப்பான். அதனாலதான் தாய் தந்தை எல்லாத்தையும் விடுறான். தா வாழணும்னு சொல்ல சொல்ல மனிதனுடைய சுயநலம் எங்க கொண்டு விடுது பாருங்க, நரக நெருப்புல. நல்லவனா வாழ்ந்தா சொர்க்கத்துல இருப்பான். நரக தண்டனுக்கு நாக்கு எப்படி வளருது பாருங்க. யு சர்ருனாகும், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அந்த நாளில் அங்க வந்து யு வத்துல் முஜ்ரிமு, குற்றவாளிகளுடைய சத்தமாக இருக்கும். எப்படிப்பட்ட சத்தம்? யௌமைதீன் பி பனீஹி வ சாஹிபதிஹி வ அஹீஹி வ வசிலதிஹி இல்லதி நுனிஹி வமன் ஃபி அர்தி ஜமீஅன் சும் யுன்ஜிஹி. நல்ல கவனமா கேளுங்க, எப்படிப்பட்ட வாசகம் பாருங்க. வமன் ஃபில் அர்தி ஜமீஆ, உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் வச்சுக்க என்ன விட்டுரு. எப்படி கடைசியில ஒண்ணு ஒண்ணா சொல்றான். என் மனைவிய தண்டனையில வச்சுக்கோ, என்ன விட்டுரு, அதாவது ஈடாக.
என் நான் தப்பித்துக் கொள்வதற்கு ஈடாக என் சகோதரனை வைத்துக்கொள், என் மனைவியை வைத்துக்கொள், பிள்ளைகளை வைத்துக் கொள்ன்றதை நிறுத்தலாம். அதுக்கப்புறம் என்ன வர்றான் குற்றவாளி. குற்றவாளிக்கு வந்து எப்பவுமே வந்து குற்றம் செய்ய செல்லலாம், அடாவடித்தனமா தானே செய்யறான். மறுமையிலும் இந்த மாதிரிதான் புலம்புவான். ஒண்ணுக்கும் முன்னுக்கும் உளறி கொண்டு இருக்கக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் இங்கு காட்டுறான். இப்படிப்பட்ட வேதனையில நல்லடியார்களும் மாட்டிவிடக்கூடாது, நல்லவர்களும் மாட்டி விடாதீர்கள். அதற்கு எச்சரிக்கையாக இந்த வசனத்தை சொல்றான். நரக தண்டனையில அனுபவிக்கக்கூடிய வேதனைய அல்லாஹ் ஏன் சுட்டி காட்டணும் இந்த வசனத்தை? இப்படியெல்லாம் குற்றவாளி புலம்புவான், வார்த்தைகளை விடுவான், இப்படி பேசக்கூடியதெல்லாம் வரிக்கு வரி சொல்லி காட்டுகிறான் என்றால் அர்த்தம் என்ன? குற்றவாளி பேசிக்காவே அப்படிதான் இருப்பான். மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான எல்லாரும் செத்துருங்கிற அளவுக்கு வந்துருவான். நான் மாட்டிட்டேன்ல நீனும் சாவு அப்படிங்கிற ஒரு உள்ளம் உள்ளவன். அதனால வமன் பில் அர்தி ஜமியா, உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் வச்சுக்கோ, அனைவரையும், உறவினர்கள், பூமியில் உள்ள அனைவரையும் பணைய வைத்து என்ன வந்து கொஞ்சம் விடுதலை பண்ணிரு என்று அவன் கேட்பான். குற்றவாளியை பத்தி அல்லாஹ் மறுமையில அந்த அடிக்கிற அடி தாங்க முடியாம அவன் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை அல்லாஹ் என்ன செய்யறான், அவன் சொல்லக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் நமக்கு எடுத்து உரைக்கிறான். இந்த மாதிரி வந்து மாட்டிக்கிறாதீங்க. அவ்வாறு இல்லை, கல்லா இன்னஹா லலா, அது பெரும் நெருப்பாகும், பயங்கரமான நெருப்பு. நீ அங்க வந்துட்டு நீ என்னத்தை சத்தம் போடுற? அது உன் தோலை உரித்து விடும். என்னத்தை நீங்க இருந்து சத்தம் போட்டுட்டு இருக்க? அது பெரிய ஒரு நெருப்பை வச்சிருக்கேன். ததுஊமன் அதுபரவ தவல்லா, பின்வாங்கி புற, உனக்கு எந்த பாதுகாப்பும் உனக்கு யாரும் உன்னை என்ன செய்ய மாட்டாங்க, காப்பாற்ற முடியாது. இன்னல் இன்சான ஹுலிகி ஹுலு ஆ, மனிதன் பதறக்கூடியவனாக படைக்கப்பட்டிருக்கிறான். அவன் தீங்கு ஏற்பட்டா இப்படிதான் இருப்பான். இதா மஸ்ஸல் சுர்ர ஹுஸ் அன், தீங்கு அவனுக்கு ஏற்பட்டா இப்படிதான். அதெல்லாம் கீழே சொல்லி காட்டுறான், விவரித்து காட்டுகிறான். ஏன் அப்படி உளறான்னா அப்படிதான் இருக்கான். குற்றவாளிகள் மனிதர்கள் பதட்டக்காரர்களாக இருக்கிறார்கள் என்று அங்கு கூடிய நடக்கக்கூடிய தண்டனைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விவரிக்கிறான். அதுபோக இன்னொரு இடத்துல ஒரு விஷயத்த சொல்றான் அல்லாஹ், இருபத்தி ரெண்டாவது சூறால. இதெல்லாம் நரக தண்டனை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, சொர்க்கத்தை பரிசாக வைத்திருக்கிறான், பாவம் செய்தால் நரகத்தை வைத்திருக்கிறான். இந்த ரெண்டையுமே காட்டுகிறான். இதுதான் மைய பொருள். தப்பு செய்யறவங்களுக்கெல்லாம் தண்டனை இல்லை. மற்ற மதங்கள்ல சொல்ற மாதிரி உங்களை இயேசுநாதர் வந்து காப்பாத்திடுவாரு. இல்லைன்னா தப்பு செய்யறதுக்கெல்லாம் ஏழு ஏழு ஜென்மம் இருக்குது, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. போன ஜென்மத்துல மாடா இருந்தீங்க, இந்த ஜென்மத்துல புலியா இருக்கிறீங்கன்னு சொல்லி தப்பிக்கலாம் முடியாது. யோமலா தம்லிக்கு நப்சுல்லி நப்சின் செய்யா, ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாவுக்கு அணுவளவும் செய்ய முடியாது. இந்த ஒரு வசனம் போதும். அப்படிப்பட்ட மார்க்கத்துல இருக்கும். அதனாலதான் அல்லாஹ் ரெண்டு விஷயத்த சொல்லி காட்டுறான். காப்பாத்துற வேலை எல்லாம் கிடையவே கிடையாது. அவன் செய்த நன்மை தான் என்ன செய்யும், காப்பாத்தும். மற்ற சமயங்கள்ல எப்படி இருக்கும் என்றால், அந்த நரக தண்டனையை வந்து ஒன்னு இல்லாம ஆக்கி விட்டுருவாங்க. நரக தண்டனை என்னங்கிறத நம்ம என்ன வேணாலும் செய்துக்கலாம், மேல வந்து நம்மளை காப்பாத்திடுவாங்கல்ல.
ஆஹ் உசீர் காப்பாத்திடுவார். யூதர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுளுக்கு நாங்க பிள்ளை, இப்னுல்லா, எங்களை உசீர் உசீர் காப்பாத்திடுவார். ஈசபுன்னு மரியம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஈசா காப்பாத்திடுவாரு. யாரு? ஏசநாதர். இப்படி சொல்லி நரகத்தை ஒன்னில்லாம ஆக்கிடுவாங்க. அதனாலதான் அதிகமா தப்பு செய்யறாங்க. ஏன் தப்பு செய்யறாங்க? மதுபானமும் வட்டியும் கட்டும் கரும் காரியங்களை எல்லாம் அந்த நாடுகளை ஏன் செய்து, ஏன் அவங்க வந்து அதை ஆதரிக்கிறாங்க? ஏன் ஆதரிக்கிறாங்கன்னா அதுதான் அவங்களுடைய அடிப்படை சித்தாந்தமே அதுதான். இதை ஏற்றுக்கொண்டால் உங்களை பரலோக ராஜ்யத்துல உங்க பாவத்தை சுமப்பாரு. எத்தனை பேர் பாவத்தை தான் சுமப்பாரு? இங்க இஸ்லாத்துல என்ன நிலை? யௌமலா தம்லிக்கு நப்சுலி நப்சின்னு செய்ய, ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மாக்கு என்ன ஒண்ணும் செய்ய முடியாது, உதவியே செய்ய முடியாது. பல தசீரும் வாசிரத்து விசுர உசுரா, ஒருத்தர் சுமையை இன்னொருத்தர் சுமக்க முடியாது. அவன் செய்த நன்மை அவனுக்கு, அவன் செய்த தீமை அவனுக்கு. இப்படி இஸ்லாம் வந்து திட்டவட்டமாக அழகான அறிவுபூர்வமான வசனங்களோட நமக்கு என்ன சொல்லுது சொல்லுகிறது. ஒரு மனிதன் மனிதனாக மாறிவிடலாம். நம்ம ஏன் தப்பு செய்யறதுக்கு பதறோம்? ஏன் ஏன் பயப்படுறோம்? ஆ நான் செய்ய மாட்டேன், வட்டி வாங்க மாட்டேன், நான் இப்படி செய்ய மாட்டேன், அதை செய்ய மாட்டேன்னு சொல்லி நம்ம வந்து ஒரு தங்கம் கூட போட மாட்டோம். ஒரு ஆம்பளைய கொண்டு போய் அவ்வளவு வருமானம் இருக்கு, கொஞ்சம் மோதிரத்தை போட்டுக்கிறோம்னா போடுவோமா? தங்க மோதிரம் போட மாட்டோம். அப்ப ஏன் இவ்வளவு அர்ப்பணிப்போட இருக்கிறோம்? காரணம் என்னன்னு கேட்டா இதோடைய கண்டென்ட், இதனுடைய செய்தி அப்படி, அதோடைய தண்டனை அப்படி. இந்த தண்டனையெல்லாம் நம்ம பார்த்தோம்னா அந்த அளவுக்கு உள்ள என்ன செய்திரும், பதறி விடும். அடுத்த ஒரு விஷயத்தை பாருங்க. அடுத்த ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான் இருபத்தி ரெண்டாவது சூறால, யா ஐயுஹன்னாசு, மக்களே அறிந்து கொள்ளுங்கள், இத்தகு ரப்புக்கும், அல்லாஹ்வுக்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்ன ஜல்சலத்தி ஸாஅத்தி அதீம், இது ஒரு ஆட்டி வைக்கக்கூடிய நாள், திடுக்கிடும் நாள், செய்யும் அதீம் மகத்தான நாள். அந்த நாள் எப்படி இன்னைக்கெல்லாம் ராஜ்யம் நமக்கு தான், நம்ம நினைச்சா எது வேணாலும் செய்வோம். அன்னைக்கு ஒரு ராஜ்யம் அல்லாஹ்வுக்கு. அந்த நாள் மகத்தான நாள், எல்லாம் நான் தான் முடிவெடுக்க முடியும், எல்லாம் கப்சிப்புன்னு ஆயிடுவாங்க. அதனால அல்லாஹ் எப்படி சொல்றான், கடுமையான நாள், திடுக்கிடும் நாள், மகத்தான நாள், அதற்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். யௌம தரவுனஹா ததுகுலு குல்லு முர்தியத்தின் அம்மா அர்தியத் வ ததஉ குல்லு தாத்தின் ஹம்லின் ஹம்லஹா வ தரன் நாஸ சுகாரா. அந்த நாளில் எப்படின்னா, ஒரு தாய் ஒரு பிள்ளையை உள்ளவையில் அவ எடுத்திருப்பா, இந்த அதிர்ச்சியில் அந்த பிள்ளையை ஈன்று விடுவாள், அதாவது பெற்று விடுவாள். இந்த அடிக்கிற அடி இருக்கு பாருங்க, மழை கீழ எல்லாம் சுக்கு நூறு ஆவச்சல ஒரு கர்ப்பஸ்திரி ஒரு தாய் இருந்தானா பிள்ளையை ஈன்று விடுவாள். பால் ஊத்துற ஒவ்வொருத்தரும் பால் ஊட்டியதையே மறந்து விடுவாள், பிள்ளைய கூட போட்டு ஓடிடுவா. பெத்த பிள்ளைய தாய் போடுவாளா? போடவே மாட்டான். என்ன ஆனாலும் சரி, அது அவளோட சுமந்து வர்றதுனால அவ்வளவு பிரியமா இருப்பா. ஆனா அந்த நாள்ல எப்படிப்பட்ட நாள் நல்லா சொல்லிக்காரன், அவ்வளவு கடுமையான நாள். அதுக்காக நீங்க தியாகியாக இருக்கணும். வத்தரன் நாச சுக்காரா, அந்த நாளில் ஒவ்வொருத்தரும் எப்படி இருப்பார்கள் என்றால் போதை அருந்தியவர்களாக இருப்பார்கள். போதை, ஒரு மதுபான அருந்தினா எப்படி இருப்பாங்க? அவன் அவனாவே இருக்க மாட்டான். அல்லாஹ் அதற்கு ஒரு உவமையாக சொல்லி காட்டுகிறான். உதாரணத்திற்கு சொல்லி காட்டிட்டு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறான். எப்படி கொடுக்குறான்னா, வத்தரன் நாச சுக்காரா, மனித இனம் எல்லாம் போதை அருந்தியவர்களாக இருப்பார்கள். வமாஹும் பி சுக்காரா, அவர்கள் போதை அருந்தவில்லை. வலாக்கின்ன அதாபல்லாஹி ஷதீத், அல்லாஹ்வுடைய வேதனையும் பிடியும் வருகிறது என்று அச்சத்தில் இருக்கிறார்கள். அந்த அச்சம் தான் போதை. அப்படியே நிக்கான் திகைச்சு போய் உலக அழிவையும் ஒவ்வொன்றையும் பார்த்து திடு திடுதுப்புன்னு போய் நிக்கிறான். அவனுக்கு என்ன சொல்ல ஏது பேச என்று தெரியவில்லை. அந்த மாதிரி அந்த நாளை வந்து அல்லாஹ் ஒரு தாய் ஒரு பிள்ளை ஈன்றெடுக்கிறதுக்கு சொல்லி காட்டுகிறான். பாலூட்டிய தாய் பிள்ளையை மறந்து விடுவாள் என்று சொல்லி காட்டுகிறான். போதை அருந்தியவர்களாக, மதுபானம் குடிச்ச மாதிரி போதையில இருப்பான், அப்படி இருப்பார்கள். அப்படி இல்லை, அதாவல்லாஹி சதீத், அல்லாஹ்வுடைய வேதனையை கண்டு ஆகா இப்படிப்பட்ட ஒரு நாளை நம்ம நம்பாம போயிட்டோமே சொல்லி திகைத்து நிற்பார்கள். ஆள் ரெண்டு போய் நிற்பான், என்னடா செய்ய இப்படி நம்ம விட்டுட்டோமே இந்த நாளை என்று அவன் நினைப்பான். அது போக அந்த நாள்ல எப்படி வருவானா மனுஷன், யௌமைதீன் யத்தபிஉ தாஇ லா இவஜிலஹு, எவ்வி அந்த நாளில் எவ்வித மறுப்பும் இன்றி, ஒண்ணு மறுக்க மாட்டான். அந்த அழைப்பாளர்கள் ஒவ்வொருத்தர் வந்து கொண்டே இருப்பார்கள். எப்படி வருவார்கள் என்றால், வஹஸஅத்தில் சௌத்திர் அர்-ரஹ்மான் லிர்ரஹ்மானி ஃபலா தஸ்மஉ இல்லா ஹம்சா, அளவற்ற அருளாளனிடம் அவர் வருவார்கள், சத்தமின்றி கப்சிப்பாக ஒடுங்கி வருவார்கள். ஹாசியின் பணிவாக. அந்த மன்னன், அந்த ஆட்டம், ராஜா எல்லாம் அந்த உலகத்தோட முடிஞ்சு போச்சு. எப்படி வருவார்களாம்? ஓசையின்றி சத்தமின்றி அப்படியே வருவார்கள். ஆட்டம்லாம் நின்று முடிஞ்சு போயிடும், வாயை திறந்து பேச முடியாது. அப்படி வருவார்கள். நம்ம சொல்வதை செவி ஏற்றுப்பார்கள், அந்த அளவுக்கு நிற்பாங்க. அந்த நாளில் அளவற்ற அருளாளன் முன்னாடி அவர்கள் வருவார்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு பாயிண்ட் அதுல வைக்கிறான் பாருங்க, இதான் முக்கியமான ஒண்ணு. யௌமைதி லா தன்ஃபவு சஃபாத்து இல்லாமன் அதினலகுர் ரஹ்மான். யாருக்கும் என்ன கிடையாது, சிபாரிசு கிடையாது. முடிஞ்சு போச்சு. மற்றவங்களுக்கெல்லாம் சிபாரிசுலாம் இருக்கும். மற்ற சமயங்கள் எல்லாத்துக்கும் என்னது, கடவுளின் பிள்ளைகள், பொய்யான கருத்து. ஏன்னா உலகத்துல அப்பதான் அயோக்கியத்தனம் பண்ண முடியும். இந்த நரக நெருப்பை இல்லாமல் ஆக்கிட்டா, நரக நெருப்பை இல்லாம ஆக்கிடணும். அதாவது என்ன செய்யணும், அலட்சியப்படுத்தி விட்டுறணும். அதை வந்து தூசி மாதிரி ஆக்கி விட்டுறணும். ஏங்க என்ன செய்ய, நரகம் இருக்கத்தான் செய்யுது, எங்களை தண்டிப்பானா, நாங்க யாரு?
அல்லாஹ் அப்படின்னு சொன்னா இல்ல. ஆனா இங்க என்ன சொல்றான் அல்லாஹ், ஏன்னா உண்மையான மார்க்கம் உண்மையான வேதம் இல்ல, அவர்கள் கை சரக்கை கொடுத்து விட்டார்கள், அதனால இஷ்டத்துக்கு எழுதி வச்சிருக்கிறான். அப்பதான் மக்கள் ஜாலியா இருக்க முடியும் உலகத்துல. இல்லைன்னா பயந்துகிட்டு இது அப்படி இல்லை. நம்ம அந்த அளவுக்கு இக்லாஸோட இருக்கிறதுக்கு தான் இந்த தண்டனைகள் காரணம். அதோட சேர்த்து தான் அல்லாஹ் அந்த வசனத்துல இணைச்சி சொல்றான், யோமைதி லா தன்ஃபவு சஃபாஅத்து இல்லாமன் அதினலஹு, அல்லாவின் அனுமதி இல்லாமல் யாரும் வாயை திறக்க முடியாது, அவர்கள் சிபாரிசும் பண்ண முடியாது பொருந்தி கொண்டவர்களை தவிர. ரதியல்லாஹு லஹு கவுலா, அல்லாஹ்வை பொருந்தி கொண்டவர்கள் யாரு? கண்டிப்பா நபிமார்கள் தான் முதல் இடத்துல. நபிமார்கள் நாடு, அல்லாஹ் வந்து நபிமார்களுக்கு அனுமதி கொடுத்தா என்ன செய்யலாம்? பேசிக்கலாம், அவ்வளவுதான். இந்த நபியே நீங்க இன்னொரு இந்த நூறு பேருக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு நீங்க சிபாரிசு பண்ணுங்க, அல்லாஹ் நாடுவான். அல்லாவுடைய அல்லாவுடைய அனுமதி பெற்றுதான் பேச முடியும். அவன் தானே அங்க வச்சதெல்லாம் அல்லாஹ் தானே ஃபஅலுல்லிமா யுரீத், நினைத்ததை முடிக்கக்கூடிய ஆற்றல் உடையவன். எல்லாத்துக்கும் வாயெல்லாம் பேச முடியாத அளவுக்கு நிற்கக்கூடிய நாள், இஷ்டத்துக்கு பேச முடியுமா? பேசுற அளவுக்கான நாள் இருக்கும். மலக்குகள் அணிவகுத்து கொடூரமான காட்சிகள் அந்த நரகத்தெல்லாம் பார்த்தா பேசுவானா? பதப்பதைத்து நிற்பான். நப்சே நப்சு நான் தப்பிச்சுக்கிடுவானாங்கிறது நிற்பான். ஆஹா, நம்ம இந்த ஆளை நண்பனாக்காம விட்டுட்டோம் அந்த உலகத்துல, இப்படியெல்லாம் சொல்லுவான். இந்த ஆளை நம்ம புறக்கணிச்சிட்டோம்டா, எவ்வளவு தடவை நம்மள்ட்ட சொன்னா, இவனை என் நேசத்துக்குரியவனாக நான் ஆக்கி கொள்ள கூடாதா? ஆக்கியிருந்தா இன்னைக்கு நான் நரக தண்டனையிலிருந்து தப்பிச்சிருப்பேனே, நான் அந்த நாம அந்த நபரை புறக்கணித்து விட்டனே என்றெல்லாம் புலம்புவான். அடுத்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான், ஃபைதா நுஃபிக பிஸ்ஸூரி நஃபகத்து வாஹிதா, உங்களுக்கு ஒரு தடவை சூறு ஊதப்படும். வஹுமிலத்தில் அர்து வல் ஜிபாலு ஃபதுக்கதா தக்கதன் வாஹிதா, பூமிகளும் மலைகளும் தூக்கி வீசப்படும் தூள் தூளா. என்னடா பூமி மலை எல்லாத்தையும் ஒண்ணு இல்லாம தரமட்டமாக்கி விட்டுருவேன். யௌமைதி வகாத்தில் வாக்கியா, நடக்காதுன்னு நினைக்கிறியா? இந்த வசனத்தை அல்லாஹ் எப்படி சொல்றான்னா நடந்தே தீரும். நட இப்படியே சொல்றான், நடந்தே தீரும். அடிச்சு சொல்றது உறுதியா. விளையாட்டா உலகம் அப்படி போய்கிட்டே இருக்கும், ஜாலியா இருந்துகிட்டே இருக்கலாம். அப்படியா ஒரே அடியா தூக்கி போடுவேன், பூமி மலை எல்லாம் சுக்குநூறாக ஆகிவிடும். அதற்கு முன்னாடி நன்மையை சேகரித்து நல்லவன் பட்டியலில் வா. எண்ணிக்கையை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. அல்லாஹ் நாடியவர்களுக்கு தான் அந்த இக்லாஸே கிடைக்கும். சத்திய செய்தி. அல்லாஹ் வந்து சொர்க்கத்தை தேர்ந்தெடுத்து தான் வச்சிருக்கிறான், அப்படிதான் கொடுக்குறான். ஏன்னா நேர்வழி அவன் கைவசம் இருக்கு. எல்லாரும் கைவசம் இருக்குன்னா நபிகள் நாயகத்துடைய பெரிய தந்தைக்கே அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான், நேர்வழியை கொடுத்திருப்பான். அவங்க பெற்றோருக்கு கூட கிடைக்கல. எத்தனையோ நபிமார்களுடைய மனைவிக்கு நேர்வழி கிடைக்கவில்லை. அப்ப இந்த நேர் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்குன்னா அதுக்கே அல்லாஹ்க்கு என்ன செய்யணும், மிகப்பெரிய நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மரண தண்டனையை பற்றி அடுத்தடுத்து சொல்கிறான். அடுத்து என்ன சொல்கிறான்னா, வன் சக்கத்தி சமாவு ஃபகிய யௌமைதீன் வாஹியா, வானம் பிளந்துவிடும், அது உறுதியற்றதாக இருக்கும், பிளந்துரும். வல் மலக்கு அலா அர்ஜாஹா வ யஹ்மிலு அர்ஸ ரப்பிக ஃபௌகஹும் யௌமைதின் சமானியா, அல்லாஹ்வுடைய அந்த அரிசை எட்டு வானவர்கள் சுமந்து நிற்பார்கள். சுமந்து நிற்பார்கள் டோட்டலா அழிச்சிருவான். அந்த அரசு வந்து பயங்கர சிம்மாசனம், பெரிய சிம்மாசனம், வானம் பூமியை உள்ளடக்கிற அளவுக்கு பெருசு. அதற்கு தனியா அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், ஒரு மலக்கை நியமிச்சு வச்சிருக்கான். அந்த மலக்கை என்ன செய்வாங்க, அதை சுமந்து கொண்டே இருப்பாங்க. அந்த நாளில் அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி, வலது கரத்தில் ஏடுகள் கொடுக்கப்படும். ஃபயகூலு, அவன் கூறுவான், ஹாவு முக்ரவு கிதாபி, யமீன் கையில கொடுத்தவர்களுக்கு என்ன வரும், புத்தகத்தை அவர் வாசித்து அவர் சொர்க்கவாளின்னு நினைச்சிருவார். இடது கையில கொடுத்தவன் தான் மாட்டிக்கிடுவான். இன்னி தலம் து அன்னி முலாக்கில் ஹிசாபியா, வலது கையில கொடுத்தவர்கள் என்ன ஆகும், வலது கையில் கொடுக்கப்பட்டவர்களுக்கு என்ன ஆகும் என்று கேட்டால் அவர் சொல்வார், இந்த ஹிசாபை, இந்த நாளை நான் எதிர்பார்ப்பேன் என்று தெரியும். தைரியமா நிற்பார் சிரிச்ச முகத்தோட. வலது கையில கூட அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமாக அந்த வலது பக்கத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கும். எந்த ஒன்னையும் வலதுல இருந்து தான் ஆரம்பிப்பாங்க, பக்கத்துல இருந்து ஆரம்பிப்பாங்க. ஆனா மறுமையில என்னன்னா, ஏடு வலது கையில் கொடுக்கப்பட்டவர்களுக்கு என்ன இருக்கு, அவங்க சொர்க்கவாசி. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நாளை நானே சந்திப்பேன்னு நினைச்சிட்டு இருந்தேனே என்று சொல்லிடுவாங்க. அதுக்கு கீழே அல்லாஹ் என்ன சொல்லி கேட்டுறான் அடுத்த வசனத்துல, அம்மாமன் ஊத்திய கிதாபு ஷிமாலிஹி, இடது கையில் ஏடு கொடுக்கவனுடைய நிலைமை என்ன ஆகும் என்றால், யகூலு யா லைத்தனி லம் ஊத்த கிதாபியா, ஆஹா இந்த ஏடு எனக்கு கொடுக்கப்படாம இருந்திருக்கலாமே, எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டேனே. இடது கையில கொடுக்கப்பட்டவனா ரொம்ப புலம்புவான். வலம் அதிரி மா ஹிசாபியா, என் விசாரணை என்னாகும் என்று தெரியவில்லையே. யா லைத்தகா கானத்தில் காதியா, இந்த உலகத்திலே என்னுடைய வாழ்க்கை முடிந்திருக்க கூடாதா, முடிஞ்சிருக்கும் நான் நினைச்சேனே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே. வமா அகுனி அன்னி மாலியா, என்னுடைய பொருளாதாரமும் செல்வமும் என்னை கை கொடுக்கவில்லையே, இதெல்லாம் உதவும் சொல்லி சேர்த்து சேர்த்து வச்சேன், அதெல்லாம் எனக்கு கை கொடுக்கலையே, அதெல்லாம் என்னை காலவாரி விட்டுட்ட. ஹலக்க அன்னி சுல்தானியா, என்னை விட்டு அதிகாரமும் போயிட்டு, ஆட்சி அதிகாரம் இதெல்லாம் காப்பாத்தும் நினைச்சேன், ஆட்சி அதிகாரம், என்னுடைய பணம், என்னுடைய செல்வாக்கு, என்னுடைய பொருளாதாரம் எல்லாம் என்னை வந்து கை கொடுக்கும் என்று நினைத்தேன், இது எல்லாம் என்னை கைவிட்டு விட்டது, நான் இப்படி அழிந்து விட்டேனே என்று மறுமை நாளில் இந்த ஆணவம் முடித்தவர்கள், ஏன்னா அதிகாரம்லாம் வருதுன்னா யாரு, ஆனா கடையமா ஒரு ஆட்சி செய்தவனாதான் இருப்பான், அவன்லாம் புலம்பக்கூடிய மா அக்னி மாலியா, அதையும் அல்லாஹ் சொல்லிட்டான். பொருளாதாரம் உள்ளவங்களும் என்ன செய்வாங்க, இதை சேர்த்து சேர்த்து வச்சேன் கை கொடுக்குன்னு சொல்லி எப்ப மரணம் வரும்னு நமக்கு தெரியாத, அதுக்கு முன்னாடி நன்மையை வாரி வாரி வழங்கி நன்மையை சம்பாதிக்கலாம்னு நினைக்கல, நல்ல கருத்துக்களை எல்லாம் கேட்கணும்னு நினைக்கல, எல்லாத்தையும் புறக்கணித்து ஆணவமாக இருந்தோமே, எக்கச்சக்கமாக மாட்டிக்கிட்டோமே. ஹுது ஃபகுல்லு, அவனை பிடியுங்கள், பிடித்து தரதரன் என்று இழுத்து மைய பகுதி கொண்டு வந்து விலங்கை மாட்டுங்கள். சும்ம ஜஹீமு சல்லு, அவனை நரகில் கருக செய்யுங்கள். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க, போடு உள்ள போட அவனை, எப்படிப்பட்ட எழுபது மூலம் சகி சங்கிலிகளால் அவனை பிணையுங்கள். சும்ம ஃபி சில்சிலத்தின் தருவுகா சப்ஊன திரா அன் ஃபஸ்லுகு, அவர்களை பிணைந்து எழுபது மூலம் சங்கினால பிணைந்து அவனை கேவலப்படுத்தி மைய பகுதிக்கு கொண்டு வாருங்கள். அவன் யாரு யார் தெரியுமா இப்படி கொண்டு வரக்கூடியவன்? இன்னஹு கான லா யூமினு பில்லாஹில் அதீம், அவன்தான் மகத்தான அல்லாவை நம்பாதவனாக இருந்தான். வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைக்கு உணவளிக்க தூண்டவும் இல்லை, அந்த எண்ணமும் இல்லாதவனாக இருந்தான். மா மோசக்காரனா இருந்திருக்கான். எப்படிப்பட்டவன் பார்த்துருக்கான். உணவு தூ உணவளிக்க தூண்டவும் இல்லை, அல்லாவை நம்பவும் இல்லை, அவனுக்கு தான் இந்த தண்டனை என்று அந்த உணவையும் சேர்க்கிறான் பாருங்க. வாரி வழங்கக்கூடிய அந்த தன்மை அதுல இருக்கு. அப்ப இப்படிப்பட்டவர்களுக்கு கடும் தண்டனை. எப்படிப்பட்ட தண்டனை? வலா தாமும் இல்லாமின் கிஸ்லீன், அங்கு அவனுக்கு உணவு சீலை தவிர ஒன்றும் இல்லை. சீலு, இந்த உடம்புல அந்த புண்ணு வந்தா சீலு மாதிரி வடியும், அந்த மாதிரி உள்ள உணவு தான் அவனுக்கு. லா யகுலூஹு இல்லல் ஹாத்திஊன், அதை குற்றவாளிகளை தவிர வேற யாரும் அங்கே உண்ண மாட்டார்கள். குற்றவாளிக்குனே அல்லாஹ் என்ன செய்திருக்கான், அவனை அதை வந்து அவன் வச்சிருக்கிறான் என்று குற்றவாளிகள் இப்படி பட்டியல் போட்டு அல்லாஹ் காட்டுறான். இதுல இருந்து தப்பிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு மக்கள்னா அந்த நரக தண்டனையை நம்ம பார்க்கணும். அதுக்கு பதிலாக சொர்க்கத்தை என்ன செய்யணும், அதையும் நம்ம பார்க்கணும். சொர்க்கம் சொர்க்கத்தை சொன்னா சொல்லிக்கிட்டே போலாம். அப்படிப்பட்ட சொர்க்க சோலையில பூத்து குலுங்குறது இருக்கு. அப்ப சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்தை கண்டு அஞ்சணும் என்று சொன்னா இந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்டு அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான், அப்ப அல்லாஹ்வுக்கு உவப்பாக அவன் பொருத்தத்தை நாடி நம்ம எப்படி நடந்து கொள்ளணும் என்பதுதான் இதுல முக்கியமான விஷயம். நரக தண்டனை என்ன அல்லாஹ் நல்லவங்களுக்கா கொடுப்பான்? நல்லவங்களுக்கு கொடுக்க மாட்டான். ஒன்னா நம்பர் கேடு கெட்டவங்களும் அல்லாவை புறக்கணித்தவர்களும் தொழாதவர்களும் ஜக்காத்தை வழங்காதவர்களும் அல்லாவை நம்பாதவர்களும் இப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த தண்டனை. தண்டனை என்றால் அந்த தண்டனையில ஒரு புஸ்தகத்தை அல்லாஹ் வச்சிருக்கான், அதையும் சொல்லி காட்டுறான் பாருங்க. இக்ரவு கிதாபக, ஒரு புஸ்தகத்தை அவனிடம் கொடுக்கப்படும். கஃபாபி நப்சிக்கல் யௌம அலைக்க ஹசீபா. இக்ர இக்ரனா படி, நேரடி சொல்லு, நீ இந்த புஸ்தகத்தை படித்து பாரு. கஃபாபி நப்சிக்க, இதை படித்து பக்க இதுக்கு நீயே போதுமானவன். யௌம அலைக்க ஹசீபா, உன்னை பற்றி கணக்கெடுப்பதற்கு. அதை படிச்சு அவனே பார்த்துக்கிறான், செய்தியா, திருடினியா, போல் சொன்னியா, புறம் பேசினியா, அடுத்தவன் மாமிசத்தை தின்னியா, வட்டி வாங்கினியா, வரதட்சணை வாங்கினியா, என்னை நம்பாம இருந்தியா, எனக்கு இணை வைத்தியா, நான் இருக்கத்தக்க கையில கயிறு கட்டி சம்பிரதாயத்தை எல்லாம் கடைப்பிடிச்சியா, ஆணவம் பிடிச்சியா, பெருமை பிடிச்சியா, இவனுக்கெல்லாம் அந்த தண்டனை. இவ்வளவு விஷயம் இருக்கு. உன் புத்தகத்தை நீயே படிச்சு பாரு, கையில வச்சுக்கோ.
அது போக அவன் களத்துல வேற எல்லாம் மாற்றான். குல்லு இன்சானுல் ஜம்அஹு தஐரஹு ஃபில் உன்கிஹி, அவன் மனிதனுடைய கழுத்தில் ஒரு குறிப்பு, ஒரு ஏட்டை மாட்டி உள்ளோம், அது அவனுக்கு அது வெளிப்படுத்தும். எப்படி வெளிப்படுத்தும்? நுஹ்ரிஜு லஹு யௌமல் கியாம கிதாபன் யல்காஹு மன்சூரா, அது வெளிச்சமா வெளிப்படுத்தும். பா இப்படி படிச்சுக்கோ, இங்க வச்சு படிச்சுக்கலாம், புஸ்தகத்தை படிச்சுக்கலாம், பெரிய ஏடு வச்சிருப்பான் அதுல படிச்சுக்கலாம், தப்பவே முடியாது. மனுஷன் கேட்பான், மாலிகாத கிதாப், இந்த இந்த ஏட்டுக்கு என்ன ஆச்சு, சின்னதையும் விட மாட்டிருக்கு, வள சகீரத்தன் சின்னதையும் விட மாட்டிருக்கு, பெருசையும் விட மாட்டிருக்கு, வளைச்சு வளைச்சு பிடிக்குது என்று மனிதன் புலம்பக்கூடிய நாள் அந்த நாளில். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நாளுக்கு அஞ்சனம். இறுதியாக ஒரு வசனத்தை சொல்லி நம்ம நிறைவுரை சேர்ந்துடலாம். அந்த நாளில் தாய் தந்தை யாரும் அதை அல்ல இன்னும் விவரிச்சு சொல்றான். எப்படி சொல்லுகிறான் என்றால், இதா ஜாஅ திசாஹ யௌம யஃபிர்ருல் மர்உ பனிஹி லிகுல்லி இம்ரி மின்ஹும் யௌமைதி ஷஅனு யுக்னிஹி. அதாவது அந்த நாள் வரச்சல அந்த நாளுடைய சத்தத்தை கேட்ட உடனே மனுஷன் எப்படி தெரியுமா இருப்பான், மறுமையில தண்டனையை விடுங்க, கேட்ட உடனேயே பிறகு விரண்டு ஓடுவான், மனைவியை விட்டுட்டே ஓடிவான், மனைவி சகோதரன் தாய் எல்லாத்தையும் விட்டு என்ன செஞ்சிருவான், ஓடி விடுவான். நன்மை சேர்ந்தவன் நல்லது சேர்ந்தவனுடைய முகம் மட்டும்தான் மலர்ந்திருக்கும். ஏன்னா அவனுக்கு தான் தெரியும்ல. அந்த மாதிரி அந்த நாள் வந்தாலே ஓடிடுவான். அப்படிதான் என்ன செய்யும், அந்த நாளுடைய கனப்பரிமாணம் இருக்கும். அதனால அந்த நாளுக்கு நீங்க என்ன செய்யுங்க, அஞ்சி கொள்ளுங்கள். அதற்கு முன்னாடியே நன்மைகள் என்ன செய்யுங்க, அதிகமான முறையில் வழங்கி இந்த நரக நெருப்பிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு என்னெல்லாம் வாழ்க்கையில இருக்குதோ அதெல்லாம் சேர்ந்து என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்கு பொருத்தத்தை நாடி அவனுடைய உவப்பை நாடி நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாகர்தானா அஸ்ஸலாமு அலைக்கும்.